லடாக் ரீஜனில் ஹான்லேன்னு ஒரு அழகான சிறிய கிராமம் இருக்கு. இந்த பசங்க காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் அழகாக ஃபுட்பால் விளாண்டுட்டு வீட்டுக்கு போவாங்க. கவர்மெண்ட் இவங்களுக்கு பவர் கொடுக்கறது ஒரு நாளைக்கு வெறும் ரெண்டு மணி நேரம் மட்டும்தான். சில வருஷங்களுக்கு முன்னாடி மெழுகுவத்தி இல்லை ஒரு விளக்கு வெளிச்சத்துல தான் இவங்களோட ஒவ்வொரு இரவையுமே கடந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கிராமத்துல இந்த மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்க பசங்கள்ல ஒரு பையன் இவங்கள மாதிரியே தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான். ஆனா அவன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய போராட்டம், பயங்கர கன்ஃபியூஷன்ல இருக்கான். என்னன்னா அவன் எதுலையுமே ஃபர்ஸ்ட் வர முடியல. ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, ஸ்டடீஸா இருந்தாலும் சரி, அவனால முன்னுக்கு வரவே முடியல. அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அவனை மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட வந்து சோகமா, அம்மா நான் எப்படி நல்லவனாறது அப்படின்னு சொல்லி கேட்கறான். அவங்க அம்மா ஏன்னு கேட்க அவன் சொல்றான், நல்லா படிச்சாதானமா நல்லவன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா ஏற்கனவே உபயோகப்படுத்தின ஒரு சிறிய மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வந்து தன் பையனை கூப்பிட்டு அதை பத்த வச்சு, இதை பாருப்பா, இந்த மெழுகுவத்தி ஒரு பெரிய விளக்கோ இல்ல சூரியனை போல ரொம்ப பிரம்மாண்ட ஒளி கொண்டதோ அல்ல. ஆனா இப்ப நம்ம இருக்கிற இந்த இருட்டுல இந்த ஒளி போதுமானதா இருக்கு இல்லையா? நீயும் அப்படிதான்ப்பா. ஏதோ பையனை சமாதானப்படுத்துறதுக்காக மட்டும் சொல்லாம, மகனே உன் ஒளியை நீ விடாமல் எரிய வைத்தால் நீயே ஒரு புதிய பாதையை உருவாக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பையனும் தான் யார், என்ன செய்ய வேண்டும்னு அவனுக்குள்ளேயே அவன் கேள்விகளை எழுப்பி அவங்க அம்மா சொன்னதுக்கான அர்த்தத்தை அவன் அழகா புரிஞ்சுக்கிட்டான். இப்பேற்பட்ட ஒரு எடுத்துக்காட்டு அந்த பையனை மட்டும் சார்ந்ததல்ல, உங்களுக்கும் எனக்கும் தான். ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு மெழுகுவத்தியை போல விளங்க வேண்டும். இதற்காக நாம் பெரியவனாக வேண்டியதில்லை, புகழ் பெற்றவனாகவும் இருக்க வேண்டியதல்ல. ஆனால் நம்மால் ஒருவருக்கு நம்பிக்கை கொடுக்க முடிந்தால் அதுவே நம்முடைய வெற்றி. நம்ம வாழ்க்கையில தோல்வி வந்தால் அது ஒரு சோதனை மட்டுமே. இந்த கதையோட முடிவுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை என்றுமே விடாதீர்கள். உங்கள் உள்ளத்தை கேளுங்கள், நீங்கள் நிச்சயமாக வெற்றியடைவீர்கள். நன்றி.